ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பேருங்க ஐயா?
பெருமாள்.
திராவிடர் கழகம் சுப வீ பாண்டியன் எதற்காக தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமானையும் தாக்கி பேசுறாரு? அது கிட்டத்தட்ட கருத்தியல் ரீதியா தரக்குறைவா பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுக்கு உங்களுடைய எதிர்வினை என்ன ஆற்ற போறீங்க?
இது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவன் வந்து திமுகவுடைய அடிவருடி. இதே தான் இப்போ வீரலட்சுமி இவங்கெல்லாம். ஸ்டாலின் வந்து எப்பவுமே நேரடியாக யாருக்கிட்டையும் பேச மாட்டார். ஏன்னா திருப்பி பேசிட்டு அவர் பேசவும் தெரியாதுன்னு வச்சுங்க. இந்த மாதிரியான எடுபிடிங்களை வச்சுட்டு இந்த மாதிரி கருத்து வந்து சொல்ல சொல்லி நம்மளை வந்து தாக்கி பேசிட்டா இதை நம்ம வந்து இதுவாகிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ண குறுகிய மனப்பான்மையில் செயல்பட்டுருக்காங்க. சுபவியை பொறுத்தவரையிலும் எலும்பு துண்டுக்கு ஆசைப்படுறவர், அவர் போட்டால் கண்டிப்பாக கொலைக்க தான் செய்வார். அதனுடைய இதுதான் இந்த மாதிரியான கருத்தெல்லாம் அவர் பேசிகிட்டு இருக்கார். இதில் ஒன்றும் பெருசாக ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவர் நாம் தமிழர் கட்சியை வந்து புகழ்ந்து பேசினா தான் நாம் ஆச்சரியப்படலாம். அவருடைய செயல்பாடு அன்னையிலேருந்து இது மாதிரி தான் இருக்குது. நாம் தமிழ் வளரக்கூடாது. முதல் முதல் நாம் தமிழர் பார்த்து பயந்தவர் அவர் தான் சொன்னார். நாம் தமிழர்கிட்ட நம்ம ஒரு இது எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொன்னவர் அதான் அவரே தான் சொன்னார். வளர்ந்து வருது, இப்போ வளர்ந்துட்டதால் இப்போ இது போன்ற கருத்தை வந்து சொல்லிகிட்டே இருக்கார். அதனால் நம்ம வளர்ச்சி அடையுமே தவிர எந்த இடத்துலையும் வீழ்ச்சி அடைய மாட்டோம். எதிர்கருத்தில் நம்ம எதிர் நீச்சல் போடுறதுல எந்த விதமான குறைபாடும் நம்மக்கிட்ட கிடையாது. அதுக்கு அண்ணன் வந்து சரியான பதிலும் சொல்லுவார். சுபவி வந்து நம்மளை பற்றி புகழ்ந்து பேசினா தான் நம்ம ஆச்சரியப்படணும் தவிர தாழ்த்தி பேசினா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
வீரலட்சுமின்னு ஒருத்தங்க புலிக்கொடி பூனைக்கொடின்னு ஏதோ பேசிட்டு இருந்தாங்க.
சொல்லுங்கள்
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அந்த அம்மாவுக்கு?
சொல்லுங்கள். அது இன்னைக்கு வந்து பேசுகிறாங்க இல்லையா, இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தாங்க அவங்க? நாம் வந்து புலிக்கொடியை ஏந்தும் போது ஏன் அவங்க ஏந்தலை? இன்றைக்கி நம்ம ஒரு வெற்றி பெற்றுட்டோம், இந்த அளவுக்கு நம்ம வாக்கு சதவீதம் அதிகரிக்குதுன்னும் போது இதை வந்து இந்த வீரியத்தை குறைக்கிறதுக்கு திமுக காரன் பண்ணுற சதி தான் இது. வந்து புலிக்கொடி பூனைக்கொடின்றலாம் பேசுகிறதெல்லாம் வந்து புலி முகத்தை போட்டிருக்கான். அப்போ அவளுக்கு வந்து கண்ணு சரியாக தெரியலன்னு அர்த்தம். அவள் போய் டாக்டர் கையில் போய் கண்ணாடி போ போட்டு வரணும். புலியை கோ சின்னத்தை பார்த்து இது பூனைன்றாள்னா அவள் கண்ணு வந்து சரியாக தெரியலன்றதான் அர்த்தம். அவள் டாக்டர்கிட்ட போய் நல்லா செ செக் பண்ணிவிட்டு வரணும். நான் இது திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு பேசுகிற சொல்லு தான் இது. இதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க, அவள் வீரலட்சுமி வந்து ஒரு ஆளாகவே நம்ம எடுத்துக்கவே வேணாம். அவள் வந்து நம்மளை வச்சு வளர்றாள தவிர நான் அவைவன்னு சொல்கிறேன்னாக்கா இது அவளுக்கு அவள் தான் மரியாதை, புரியுதுங்களா? எவ்வளோ நம்ம மரியாதை கொடுத்துட்டோம். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம கட்சி நமக்கும் அவளுக்கும் எந்த விதத்தையும் நாம் வந்து அவளை பற்றி தவறாக இதுவரையிலும் பேசுனதே கிடையாது. தேவையில்லாமல் அவளை வளர்த்துக்கிறதுக்காக, அவள் ஒரு தனிப்பட்ட முறையில் விளம்பரம் தேடிக்கிறதுக்காக தான் நம்ம நம்ம கட்சியை பற்றி அவள் பேச, வேறு கட்சியை பற்றி என்ன பேசுகிறாளா பற்றி அவள் எத்தனையோ கட்சி இருக்குது. ஏன் நாம் தமிழரை பற்றி மட்டும் பேசணும், இந்த புலிக்கொடி மட்டும் ஏன் பேசணும்? நம்மளுடைய வீரியத்தை வளர்ந்துட்டோன்றது வந்து இன்றைக்கி வந்து திமுக வந்து அதிர்ந்து போயிருக்கு. எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம்ன்றது வந்து நம்ம ஒரு ஒரு ஓட்டை வந்து நூறு ஓட்டுக்கு சமம். இன்றைக்கி திமுக வந்து அதிர்ந்து போயிருக்கு. நான் யா யாரை பார்த்து அதிரல, அவங்க நாம் தமிழர் கட்சியை பார்த்து தான் இன்றைக்கி வந்து அதிர்ந்து போயிருக்காங்க. அதுக்காக அவங்க எலும்பு துண்டை போட்டதுக்கு இவ வந்து கொலைக்கிறான்றதான் நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம பெரிய கருத்தாகவே எடுத்துக்கூடாது. புரியுதுங்களா? அவளுக்குன்னு ஒரு கட்சி இல்லை, அவளுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி கிடையாது. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு சும்மா தூசி மாதிரி தட்டி போட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
எத்தனை வருடம் உங்களோட பயணத்துல கொளத்தூர் தொகுதியில நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது மற்ற தொகுதியை காட்டிலும் மற்ற தொகுதியை காட்டிலும் கொளத்தூர் தொகுதின்றது ஒரு முக்கியமான தொகுதி. ஏன்னா ஸ்டாலின் தொகுதி, கருணாநிதி மகனுடைய தொகுதி. அதே நேரத்தில் மூன்று முறையாக வந்து ஸ்டாலின் வந்து இங்கே ஜெயிச்சுட்டு வராரு. அதே நேரத்தில் இப்போ வந்து முதல்வராக இருக்கார். முதல்வர் தொகுதின்னும் போது அந்த தொகுதியில் அவங்க எவ்வளோ பணம் செலவு பண்ணுவாங்க, என்னென்னலாம் முறைகேடு பண்ணுவாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அதையெல்லாம் தாண்டி நாம் இன்றைக்கி வந்து ஒரு கண்டிப்பாக முறைகேடு நடந்திருக்கு.
முறைகேடா? யார் முறைகேடு பண்ணிருக்கா?
திமுக காரங்க நிறைய பண்ணியிருக்காங்க. அது தேர்தலில் நான் முறைகேடு பண்ணியிருக்காங்க.
எங்க தேர்தல்லையா?
சின்னத்தை பிஜேபிக்காரன் சின்னத்தை மாற்றினா இவங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நம்மளை வந்து அடிக்கிறாங்களே தவிர இதில் மாற்று கருத்து இல்லை. நம்மளை பி டீம் பி டீம் திமுகவும் பிஜேபிக்கு தான் பி டீம், திமுக தான் பிஜேபியோட பி டீம். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அடிப்படையில் இங்கே வந்து நிறைய பணம் செலவழிக்கப்பட்டது. நான் நமக்கு ரெண்டு ஓட்டுனா ஒரு ஓட்டு தான் உழற மாதிரி பண்ணியிருக்காங்க என்னை பொறுத்த. இது இப்போ இல்லை, கடந்த வந்து தேர்தல் எல்லாமே அப்படி தான் பண்ணியிருக்காங்கன்றது தான் உண்மையான விஷயம். அப்படியே நம்ம வந்து கடந்த முறையை விட இந்த முறை வந்து ரெண்டாயிரம் ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்கோன்றது மிகப்பெரிய விஷயம். நம்ம வந்து காற்று உள்ள பந்து என்னதான் அமுக்குனாலும் நம்ம மீண்டும் மீண்டும் எழுவோம். அதனால் அவங்களால் முடிஞ்ச அளவு அடுத்த தேர்தல் வந்து இன்னும் இதை விட வீரியமாக இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உண்மையாக பார்த்தா நமக்கு தான் வெற்றியான ஒரு தேர்தலாக நான் பார்க்குறேன். மற்றவங்க எல்லாமே வந்து இறங்கு முகமாக தான் நான் பார்க்குறேன். திமுக நாற்பது வாங்கிச்சுன்னா தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி அமைஞ்சது அந்த மாதிரி திட்டமிட்டு பிஜேபி வந்து திமுக வரணும்னு பண்ண மாதிரி இருக்குது. இந்த கூட்டணி வந்து வேறு மாதிரி அமைஞ்சதுன்னா ஒரே ஒரு சீட்டு கூட திமுக வந்து பெற்றிருக்க முடியாது. அண்ணா திமுக, பாஜக, பாமக, அப்புறம் தேமுதிக இந்த நாலு கட்சியும் ஒன்றா சேர்ந்ததுன்னா ஓட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும். சேர்ந்துருந்தால் திமுக வந்து ஜீரோ தான் வந்திருக்கும். இன்னொரு விஷயம், இவங்க நாற்பது எடுத்தும் ஜீரோ தான். நாற்பது எடுத்ததால் இவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதாவது தேர்தல் வந்து சூழ்ச்சி பண்ணி ஜெயிச்சா நம்ம பெரிய ஆள்லாம் அப்படி அங்கே காங்கிரஸ் வந்துடும், நமக்கு வந்து அமைச்சர் பதவியெல்லாம் கிடைக்கும்ன்ற எண்ணத்தில் வந்தாங்க. ஆனால் ஆண்டவனாக பார்த்து அங்கே வந்து வரல, பயனை அடைய முடியாது. இன்னொன்று பிஜேபி வந்தது, அவங்களுக்கும் இறங்குமுகமாக தான் இருக்குது. கடந்த முறையை விட இந்த முறை வந்து அவங்க என்ன சொல்கிற ஃப்ரீயாக செயல்பட முடியாது. முன்ன செயல்பட்ட மாதிரி அவங்க கொண்டு வந்த சட்டம்னாக்கா அது வந்து அவங்களே வந்து ஓட்டு போட்டு இது பண்ணிப்பாங்க. இந்த தடவை வந்து சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் இருக்கிறதால அந்த அளவுக்கு அவங்களுடைய கொள்கையை வந்து நிறைவேற்ற முடியாது, இது பண்ண முடியாது. அவங்களுக்கு ஒரு கடிவாளம் போட்ட தேர்தல் தான் இது. அதனால் வந்து இந்த தேர்தல் வந்து எல்லா நமக்கு வந்து ஒரு ஏறுமுகம், மற்ற கட்சிக்கெல்லாம் இறங்குமுகம் தான். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக இருக்கவே இருக்காது. ஏன்னா நாம தான் வளர்ச்சி அடைப்போம். நமக்கு போட்ட ஓட்டு வந்து ரொம்ப முக்கியமான ஓட்டு. மக்கள் வந்து யோசனை பண்ணி தெளிவாக போட்டிருக்காங்க. ஒரு ஒருத்தரும் கடந்த பேட்டி கூட சொல்லியிருப்பேன், அந்த ஒரு ஒருத்தரும் வந்து சொல்லி இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாலு நாலு பேர் போட்டாலே நாம தான் அடுத்து இது வந்து வருவோம், ஈஸியாக வந்துடுவோம். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த ஓட்டு வாங்கினதால மக்கள் வந்து எல்லாம் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சுக்கிறோம். நாம் தமிழர் கட்சி பரவாயில்ல, இவங்க இந்த அளவுக்கு தனிச்சு அண்ணனுடைய தனி தனியான ஒரு அவருடைய பேச்சுக்கும் அவருடைய கருத்தியலுக்கும் அவருடைய கொள்கைக்கும் மதித்து போட்ட ஓட்டு தான். நம்ம யாருக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கவே கிடையாது. பணம் கொடுத்து அதுவும் நம்ம ஆண்ட கட்சியும் கிடையாது, இதுவரையிலும் எதிர்கட்சியும் கிடையாது. அவங்க சொன்ன மாதிரி நம்ம ஏற்றுப்போம், எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அப்படி இருந்தும் மக்கள் வந்து இவ்வளோ எழுச்சியாக இந்த அளவுக்கு ஓட்டு போட்டுக்கிறான்ற மிக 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 மகிழ்ச்சியான ஒரு விஷயந்தான். அடுத்த தேர்தல் நமக்கானதாக தான் இருக்கும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
விக்கிரவாண்டி தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்
அதுல நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி?
கண்டிப்பாக பிரகாசமாக ஏற்கனவே நம்ம அந்த இடத்துல நின்னவங்க சாதாரண வேட்பாளரை நிறுத்தி ஒரு மிகப்பெரிய ஓட்டு வந்து அந்த டைம் வாங்கினோம் நம்ம. அது வேறு அந்த ம சாதி ரீதியில் கொஞ்சம் ஓட்டு பின்வாங்கினதால இதுவாகிடுச்சு. இந்த முறை அந்த பிரச்சனை இல்லை அங்கே. அதனால் வந்து சாதி மதம் கடந்து நாங்கள் முன்ன வந்து அங்கே தேர்தல் பிரச்சாரம் போகும்போது மக்கள் வந்து அண்ணன் பேசுகிறது வந்து ரொம்ப எழுச்சியாக வந்து பார்த்தாங்க. மாட்டு வண்டியெல்லாம் பிரச்சாரம் பண்ணோம் நம்ம. நான் பெரிய வசதி இல்லை, அதுலேயே வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட ஓ அதுவும் அந்த வேட்பாளர் வந்து பெரிய வேட்பாளரில் போட்டு வாங்கினோம். நானும் போய் அங்கே பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்கேன். ஊர்லெல்லாம் வந்து நாம் தமிழர் வந்து நான் அப்போவே நல்ல வரவேற்பு இருந்தது. இப்போ இன்னும் கூட இப்போ இந்த ஓட்டு வாங்கினது எதிரொலியாக அங்கே ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரே ஒரு எம்எல்ஏ அமைச்சா போதும், நாம் அடுத்த தடவை வந்து முதல்வர் ஆகிறதுக்கு, அண்ணன் முதல்வர் ஆகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக கூட அமையும்ன்றது என்னுடைய கருத்து.
நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.